ஆண்டவராக இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், நம்மை நடத்தி கொண்டே இருக்கிறார். ஆமென். அவருடைய அன்பு பெரியது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். சிலுவையின் பாடு மரணங்களை பல்வேறு விதங்களிலே தியானித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். இந்த இரவு சில நிமிடங்கள், ஆமென், எத்தனையோ தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இருக்கிற மூலை முடுக்கில் இருக்கிற பலருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆம், சிலருடைய வாழ்க்கையில் இது ஒரு ஆமென் புதிய வாழ்வாக ஆமென் கர்த்தர் அமைத்து கொடுக்கிறார். அவருக்கு நன்றி பலி செலுத்துவோம். ஆண்டு உதவி செய்வாராக. சேர்ந்து அவரை துதித்து பாடுவோமா? கல்வாரி அன்பை, கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்விடுதே. என்னையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரன்றோ. என்னையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரன்றோ. எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம், தந்துவிட்டோம் அன்பின் கரங்களிலே. ஏற்று என்றும் நடத்தும், ஏற்று என்றும் நடத்தும். கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்விடுதே, நெஞ்சம் நெகிழ்விடுதே.
யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இன்றைக்கு நாம் சுருக்கமாய் தியானிப்பதற்கென்று எடுத்துக்கொண்ட பகுதி யோவான் 1:17. கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயிருக்கின்றன. கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயிருக்கின்றன. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கிருபை இல்லை என்றால் நீங்களும் நானும் வாழ்வது மிகப்பெரிய கடினம், மிகப்பெரிய கடினம். அவர் மனிதராக இந்த பூமியில் சாதாரணமாக உலா வந்தார். நம்மை போல பாடுகளை ஏற்றுக்கொண்டார். நம்மை போல அவர் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டார். ஆனால் தேவனுடைய சாயலாய் இந்த பூமியில் இருந்தார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை செலுத்தும். ரோமர் 3:24 இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறீர்கள். ஆண்டவருடைய மீட்பை கொண்டு, அவருடைய கிருபையினாலே, அவருடைய கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். நாம் எப்பொழுது பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைகிறோம், எப்பொழுது நீதியின் மேல் நீதி அடைவோம் என்றால், நாம் அவருடைய கிருபையினாலே, அவருடைய கிருபைக்குள்ளாக, அவருக்குள்ளாக சார்ந்திருக்கும் பொழுது, அவருக்குள்ளாக நிலைத்திருக்கும் பொழுதுதான், ஆம், அந்த வேதத்தை தியானிக்க, இதுதான் அவர் வார்த்தை தான், அவர் மாம்சமாய் வெளிப்பட்டார் அல்லவா. வார்த்தையை வாசிக்க வாசிக்க, அப்பா எழுதியிருக்கிற கடிதம் வாசிக்க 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 நமக்குள்ளாக அந்த நீதியின் பசிதாகம் உண்டாகும். அது மாத்திரமல்ல, நாம் சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருப்போம், நீதிமான்களாக்கப்பட்டு கொண்டே இருப்போம், புதிய மனிதர்களாக மாறிக்கொண்டிருப்போம். அவருடைய சிலுவையின் அன்பை தியானிக்கும் பொழுது நம்முடைய நெஞ்சமெல்லாம் உருகுது. எவ்வளவாய் நமக்காக யோசித்து பாருங்கள். இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில வருகின்ற பிரச்சனைகளில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைக்கு ஒருவர் உதவி செய்து விட்டார், இல்லை பண உதவியோ ஏதோ ஒரு பொருள் உதவியோ ஏதோ ஒரு விதத்திலே அவர்கள் உதவி செய்து விட்டால் அவர்களை எவ்வளவாய் நினைத்து நினைத்து எத்தனை ஆண்டுகளாய் அவர்களை பார்க்கும் பொழுதோ இல்லை நினைக்கும் பொழுதோ அதை நினைச்சு அவங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். நினைத்து நினைத்து அவர்களை எண்ணுகிறோம், அவர்களை ஸ்தோத்தரிக்கிறோம். யோசித்து பாருங்க, வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் இலவசமாய் சூரியனும் காற்றும் சுவாசமான காற்று, சந்திரன், நட்சத்திரங்கள், படைப்புகள், தண்ணீர் ஒவ்வொன்றும் அவர் கொடுக்கிறது. அவருடைய பூமியிலிருந்து வருகிறது. பூமி யாருடையது? ஆமே, கர்த்தருடையது. ஆமே, அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்டோம். அவருடைய கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஆண்டவரே, நாங்கள் இன்னும் அந்த சிந்தையை கொண்டவர்களாய், இன்னும் அந்த ஆண்டவர் எண்ணம் கொண்டவர்களாய், இன்னும் அந்த நீதியை பெற்றவர்களாய் வாழ்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். என்னிலே மேட்டிமை, என்னிலே அகம்பாவம், பெருமை இல்லப்பா, அதெல்லாவற்றை விட்டு விட்டு உம் சாயலாய் ஆண்டவரே கிருபையின் மேல் கிருபை எப்பொழுதும் இலவசமாக எங்களுக்கு உம்முடைய குமாரன் அனுப்பி சிலுவையில் ரத்தம் சிந்த வைத்து பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டு எங்களை மீட்டு கொண்டீரப்பா. உமக்கு நன்றி பிதாவே, உமக்கு நன்றி. இன்றைக்கு எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற திரியேக தேவனே, பரிசுத்த ஆவியானவர், உமக்கு நன்றி. ஆண்டவரை உணர்ந்து ருசித்து ரசித்து அவருக்கு நன்றி சொல்லுங்கள். சொல்லுமா? கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இரவும் பகலும் காக்கிறவரே, துணையாயிருப்பவரே, உம்முடைய கிருபை இல்லாமல் நாங்கள் இல்லப்பா. இலவசமாய் உம்முடைய கிருபையின் அன்பை எங்களுக்கு தந்து எங்களை நீதிமான்களாக்குகிறீரப்பா. எங்களை இந்த தேசத்திற்கு சாட்சிகளாய் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளாய் நிறுத்துகிறீர். எங்கள் ஒவ்வொருவரையும் அப்படி நிறுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் நீர் பலப்படுத்தும். இந்த நாளையும் நீர் நடத்தி வந்த பாதைகளுக்காக உமக்கு நன்றி, கோடா கோடி நன்றி. எல்லா தடைகளையும் மறைத்து மாற்றி எங்களுக்கு புது ஜீவன் தந்து உமக்கு நன்றி பலி செலுத்த எங்களை கொண்டு வந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரும் உம்முடைய கிருபை இருக்கட்டும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you. God bless you.